ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் பகவத்கீதை பதினோராவது அத்தியாயம் விஸ்வரூப தரிசன யோகத்தை நாம் முதலிலிருந்து பார்க்க இருக்கிறோம். சென்ற பதிவில் பத்தாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் தான் என்ன என்னவற்றில் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கிறேன் என்பதை மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் விளக்கமாக கூறினார். இப்பொழுது அந்த விஷயங்களையே ஏற்று அதையே விஸ்வரூப தரிசனமாக நாம் நமக்கு வந்து காட்சி கொடுக்க இருக்கிறார். அடியனுடைய இந்த பதிவை பார்த்து கொண்டு வருபவர்களுக்கு நன்றிகள். நீங்கள் நினைக்கிறீர்கள் இந்த பதிவை இன்றைய தினம் நான் பார்க்கிறேன் என்று, அது கிடையவே கிடையாதுங்க. இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இந்த பகவத்கீதை பதிவை உங்களால் கேட்க முடியும். அடியேனால் கூட இறைவனுடைய அருள் இருக்கு இருந்தால் மட்டுமே உங்களுடன் இந்த பகவத்கீதையை கூற முடியும். அப்படிப்பட்ட மாபெரும் பாக்கியத்தை நம் இருவருக்குமே அருளி செய்த இறைவன் இறைவனுக்கு முதலில் நன்றி கூறிக்கொண்டு தொடர்வோம். இப்பொழுது பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயம் அர்ஜுனன் கூறுகிறார். அர்ஜுன வாச்ச முதல் ஸ்லோகம் அர்ஜுனன் கூறுகிறார், எனக்கு அருள் புரிவதற்காக உங்களால் மிக உயர்ந்ததும் மறைத்து காப்பாற்றத்தக்கதும் அத்தியாத்ம கருத்துகள் கொண்டதுமான எந்த உபதேசம் கூறப்பட்டதோ அதனால் என்னுடைய இந்த அஞ்ஞானம் அழிந்தது அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்பொழுது இரண்டாவது ஸ்லோகம். ஏனெனில் தாமரை கண்ணா, உங்களிடமிருந்து எல்லா உயிரினங்களுடைய உற்பத்தி லயம், உற்பத்தி என்றால் தோன்றுதல், லயம் என்றால் ஒடுங்குதல், இறைவனுடன் சென்று அடங்குதல் என்று பொருள். இரண்டில் இரண்டுமே வந்து என்னால் விரிவாக கேட்கப்பட்டன. அவ்வாறே அழிவற்ற பெருமையும் உங்களுடைய அழிவற்ற மகா பெருமையும் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது ஸ்லோகம். பரமேஸ்வரனே, நீங்கள் உங்களை பற்றி எவ்வாறு கூறினீர்களோ அது அப்படியே தான். நீங்கள் எல்லாம் கூறியது மிகவும் தெள்ளத் தெளிவாக மிகவும் சரியாக கூறியிருக்கிறீர்கள், அப்படியே தான் மிகவும் மிகச்சரி என்று ஏற்றுக்கொள்கிறார், ஒப்புக்கொள்கிறார். இவனுடைய திருவடியை சரணடைந்து அவரை வணங்கி ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் புருஷோத்தமா, உங்களுடைய ஞானம், ஈஸ்வரத்தன்மை, சக்தி, பலம், வீரியம், தேஜஸ் இவற்றோடு கூடிய ஈஸ்வர ஸ்வரூபத்தை கண்கூடாக காண்பதற்கு விரும்புகிறேன். எவ்வளவு தடவை எவ்வளவு இதுவரைக்கும் பத்து அத்தியாயங்கள் முடிய வந்து கிருஷ்ணர் வந்து அவரை பற்றி கூறிக்கொண்டே வருகிறார். எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எப் எப்படியெல்லாம் என்னுடைய லீலைகள் இருக்கின்றன என்பதை பற்றி கூறிக்கொண்டே வருகிறார். இதெல்லாம் எப்படி நம்ம வாயால் சொல்றது இல்லையா, தியரி தியரியாக சொல்லியாச்சு. இருந்தாலும் வந்து பிராக்டிக்கலாக நம்ம வந்து பார்க்கும் பொழுதுதானே நமக்கு வந்து அந்த விஷயம் அப்படியே மனசுல பதியும். அதே தான் வந்து அர்ஜுனன் மிகவும் அழகாகவும் அடக்கமாகவும் அன்புடனும் பணிவுடனும் கேட்கிறார்.
நான் வந்து கண்கூடாக காண்பதற்கு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான்காவது ஸ்லோகம். பிரபுவே, என்னால் எந்த ஈஸ்வர உருப்ப உருவத்தை பார்ப்பதற்கு முடியும் என்று நினைப்பீர்களே ஆனால் அப்பொழுது என்னால் அந்த ஈஸ்வர உருவத்தை பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் அப்பொழுது யோகேஸ்வரரே, நீங்கள் உங்களுடைய அந்த அழிவற்ற சொரூபத்தை எனக்கு தரிசனம் செய்து வையுங்கள் என்று மிகவும் பணிவுடன் கேட்கிறார். இப்பொழுது வந்து பகவான் சொல்றாருங்க, இவ இந்த தன்னுடைய பக்தனுடைய கோரிக்கையை பகவான் நிறைவேற்றத்தானே காத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது வந்து அந்த அர்ஜுனருக்கு மட்டும் அல்லாமல் நம்முடைய அனைவருக்குமே வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தை இந்த பகவத்கீதையின் மூலம், அதை படிப்பதன் மூலம் நம்முடைய மனக்கண் முன் தோன்றி காட்சி தர இருக்கிறாருங்க. இப்பொழுது பகவான் என்ன கூறுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பார்த்தனே, இப்பொழுது நீ என்னுடைய நூற்றுக்கணக்காகவும் ஆயிரக்கணக்காகவும் பல்விதங்களாகவும் பல நிறங்களும் பல உருவங்களும் கொண்டவையாகவும் உள்ள தெய்வீகமான உலகில் காண இயலாத உருவங்களை பார் அப்படின்னு மிகவும் அற்புதமாக கூறுகிறார். இது அஞ்சாவது ஸ்லோகம். இப்பொழுது ஆறாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கிறோம். தொடர்ந்து இறைவன் கிருஷ்ணர் பேசிட்டே வர்றாரு. பரதகுல தோன்றலே, பரதகுலத்தில் தோன்றிய அர்ஜுனா, அதிதியின் புதல்வர்களான பன்னிரண்டு ஆதித்யர்களையும் எட்டு வசுக்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, எட்டு வசுக்களையும் பதினோரு ருத்ரர்களையும் அஸ்வினி குமாரர்கள் இருவரையும் நாற்பத்தொன்பது மருந்துகளையும் பார். இந்த மருந்தாக இருப்பதும் ஔஷத ஔஷதம் என்று சொல்லப்படக்கூடியது மருந்துதான். இந்த மருந்தாக இருப்பதும் இருந்து நம்ம நம்முடைய நோய்க்கு பிணி நீக்கக்கூடிய இந்த மருந்தாக இருப்பதும் பகவான் கிருஷ்ணர் தான். அந்த மருந்தாகவும் இருந்து உனக்கு காட்சி கொடுக்க போகிறேன் என்பதை இப்பொழுது அழகாக கூறுகிறார். இந்த பகவத்கீதையின் ஸ்லோகங்கள் தான்ங்க இதுல வந்து மிகவும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம எவ்வளவோ தடவை வந்து இந்த விஸ்வரூப தரிசன ரூப படத்தை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதுல இருந்த மருந்துகள் எல்லாம் காட்சியாக கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம நம்மளுக்கு நம்ம வந்து இது வரைக்கும் தெரிஞ்சிருப்போமா? இல்லை, தெரிஞ்சிருக்க மாட்டோம் இல்லையா? ஆனால் இந்த பகவத்கீதையை நாம் படிக்கும் பொழுது இது போன்ற பல விஷயங்களை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் சகோதர சகோதரிகளே. இது வந்து மிகவும் இந்த மனிதராக பிறந்தவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருமே, இந்த இந்து மதம் என்று கிடையாது, எல்லா மதத்திற்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது தான் வந்து இந்த பகவத்கீதை. எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பகவத்கீதை. அந்த பகவத்கீதையை நாம் வந்து படிப்பதற்கு இன்றைக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அவ்வாறே இதற்கு முன் கண்டிராத பற்பல ஆச்சரியமான உருவங்களையும் இது இதற்கு முன் கண்டிராத, இதுவரைக்கும் நீ பார்த்திருக்கவே மாட்ட, அப்படிப்பட்ட ஆச்சரியமான உருவங்களை எல்லாம் பார் அப்படின்னு சொல்றாரு. ஏழாவது ஸ்லோகம், உறக்கத்தை வெற்றி கொண்ட அர்ஜுனா அப்படின்னு சொல்றாருங்க. அர்ஜுனன் ஆறு மாசம் ஆனாலும் கூட வந்து இரவும் பகலும் வந்து தூங்காம விழிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த கும்பகரன் வந்து ஆறு மாசம் தூங்கி தூங்கிடுவார் இல்லையா? ஆனால் வந்து அர்ஜுனன் அப்படி கிடையாது. உறக்கத்தை வெற்றி கொண்ட அர்ஜுனா அப்படின்னு மிகவும் அழகாக வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலம் தெளிவுபட கூறுகிறார். இப்போது இந்த என்னுடைய உடலில் ஒரே இடத்தில் சகல சராச்சரங்களோடு கூடிய உலகம் முழுவதையும் மற்றும் எதை எதை பார்க்க விரும்புகிறாயோ அதை எல்லாத்தையும் நீ பார் அப்படின்னு சொல்றாருங்க எட்டாவது ஸ்லோகம். ஆனால் நீ இந்த உன் ஊனக்கண்களால் என்னை பார்ப்பதற்கு சந்தேகமின்றி நிச்சயமாகவே முடியவே முடியாது. நமக்கு இந்த உலகத்தில் காண்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள நம்முடைய உடலில் பொருந்தியுள்ள சாதாரணமான கண்களால் கண்டிப்பாக இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியாது அப்படின்னு தெளிவுபட கூறுகிறார். ஆயினால உனக்கு வந்து உலகியலுக்கு அப்பாற்பட்டதான தெய்வீகமான பார்வையை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய தெய்வீகத்தன்மை பொருந்திய யோக சக்தியை பார் அப்படின்னு மிகவும் அற்புதமாக கூறுகிறாருங்க. இப்பொழுது வந்து இதையெல்லாம் வந்து என்ன பகவத்கீதை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து என்ன முதல்ல முதல் ஸ்லோகமே வந்து என்ன சொல்றாரு அப்படி முதல் முதல் அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகமே வந்து இந்த திருதராஷ்டிரர் தான் கேட்கிறாரு. யார்கிட்ட? சஞ்சயர்கிட்ட கேட்கிறாரு. எப்படி வந்து இந்த போர்க்களத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆகவே வந்து இது இந்த உரையாடல் எல்லாமே வந்து திருதராஷ்டிரருக்கு சஞ்சயன் பார்த்து தன்னுடைய ஞானக்கண்களால் பார்த்து கூறுவதாக கூறுவதாகத்தான் அமைந்துள்ளது இந்த பகவத்கீதை முழுவதுமே. ஆகவே வந்து இந்த சஞ்சயன் வந்து இதை பார்த்துட்டு திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றாரு. இப்பொழுது வந்து சஞ்சய உவாச்ச, சஞ்சயன் கூறினார், அரசே, மகா யோகேஸ்வரரான சகல பாவங்களையும் போக்குகின்றவரான ஹரியாகிய பகவான் இவ்வாறு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அர்ஜுனனுக்கு சிறந்ததான ஈஸ்வர சக்தி கொண்ட தம் தெய்வீக உருவத்தை காண்பித்தார் அப்படின்னு மிகவும் அழகாக சொல்றாருங்க. அவரு காண்பிச்சிட்டாரு. இப்போ இப்போ அவருடைய உருவம் எப்படி இருக்கிறது என்பதை மிக ஒவ்வொன்றாக நம்ம நமக்கு வந்து வர்ணித்து கொண்டே வருகிறார்கள். அதை வந்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். வர வரலாம். அநேக முகங்களோடும், அநே ஒரு முகம்னு இல்லை, எல்லா பக்கமும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா திசைகளிலுமே முகங்களை கொண்ட அந்த உருவம் அப்படின்னா எப்படிப்பட்ட அந்த கண் பார்வை கொடுத்திருக்க வேண்டும் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நீங்க நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. அநேக கண்களோடு கூடியவரும், எத்தனை பலவிதமான எல்லா முகங்களுக்கும் பொருந்தியுள்ள அநேக கண்கள் என்று சொல்லப்படுகிறது. பல அற்புதமான காட்சிகள் கொண்டவரும், அற்புதமான காட்சிகள், அதை வந்து பார்த்தாலே அப்படியே பிரமிச்சு போய் அப்படியே நடுநடுங்கி போய் நின்றுட்டாரு. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்லோகங்களை சொல்வார் அதை அர்ஜுனன். அப்போ நம்ம பார்க்கலாம். அநேக விதமான தெய்வீகமான ஆபரணங்களோடு கூடியவரும், எப்படிப்பட்ட ஆபரணங்கள், தெய்வீகமான ஆபரணங்களா, அவ்வளோ வந்து ஆபரணங்கள் அவர் வந்து அணிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. திவ்யமான பற்பல ஆயுதங்களை கையில் ஏந்தியவரும், எல் அந்த அவருடைய கைகள் வந்து எவ்வளவுன்னு எண்ணவே முடியாது, அவ்வளவு கைகள் இருந்ததா அந்த அவ்வளவு கைகளிலும் ஒவ்வொரு கைகளிலும் ஃபுல் எல்லாமே ஃபுல்லாக வந்து ஆயுதங்களை அவர் வைத்திருந்தார் அப்படின்னு சொல்றாரு. தெய்வீகமான திவ்யமான தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்தவரும், பலவிதமான தெய்வீகமான மாலைகளை அணிந்திருந்தார். அந்த வாசனை மலர்களிலிருந்து மிகவும் அற்புதமான நறுமணம் வந்து வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. திவ்யமான வாசிய வாசனை திரவியங்களை தன் உடலில் பூசிக்கொண்டவருமான அவ்வளோ ஒரு இதுவரைக்கும் வந்து அவ்வ அப்படி ஒரு நறுமணத்தை, ஒரு சுகந்தமான ஒரு மணத்தை வந்து இந்த அர்ஜுனன் வந்து முகர்ந்து பார்த்ததே இல்லையாம். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான மணங்களை தரக்கூடிய வாசனை திரவியங்களை தன்னுடைய முகத்தில் பூசிக்கொண்டு உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கிறாருங்க. எல்லா விதங்களிலும் ஆச்சரியமானவரும், எப்படி பார்த்தாலும் அப்படியே பிரமிச்சு போய் நின்றலாமா, அப்படி ஒரு ஆச்சரியமா அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. எல்லையற்றவரும், எங்க போய் முடியுது, கை எங்க போய் முடியுது, கால் எங்க போய் முடியுது, தலை எங்க முடியுது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து எல்லை என்பது இவருடைய எல்லை காட்டி தெரி புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா புறங்களிலும் முகங்கோளோடு விளங்குகின்றவரும் விராட் ஸ்வரூபனுமான தேவகி தேவனான பரமேஸ்வரனை அர்ஜுனன் கண்டார். அப்படியே பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டார். ஃபுல்லாக காமிச்சார் காமிச்சாச்சு. இப்போ விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சாரு காமிச்சாச்சு. இப்போ வந்து என்ன அடுத்தடுத்து சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆகாயத்தில் ஆயிரக்கணக்கான சூரியர்கள் ஒரே காலத்தில் உதயமான, முதல்ல அந்த திவ்ய அந்த விஸ்வரூப தரிசனம் வந்து எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல சொல்றாங்க. ஆகாயத்தில் ஆயிரக்கணக்கான சூரியர்கள் ஒரே காலத்தில் உதயமானால் எத்தகைய பிரகாசம் ஏற்படுமோ? எவ் எல்லா சூரியனும் ஒரு சூரியன் இருந்தாலே நம்ம அந்த ரொம்ப வெயில் இருக்கும்போது நம்மளால் வெளியே கூட போக முடிய மாட்டேங்குது, அந்த சூரியனை நம்மால் பார்க்க கூட முடியாது அல்லவா? ஆனால் வந்து ஆயிரக்கணக்கான சூரியர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அந்த சூரியர்கள் ஒன்று சேர்ந்தாலும் இந்த விஸ்வரூப தரிசன தரிசனத்தின் பிரகாசத்திற்கு ஈடாகுமா என்றால் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. உதயமானால் எத்தகைய பிரகாசம் ஏற்படுமோ அந்த பிரகாசம் அந்த விஸ்வரூப பரமாத்மாவின் பிரகாசத்திற்கு நிகராக ஒரு கால் இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட அவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத தான் நாம இப்பொழுது பார்க்கணும். இப்பொழுது பாண்டு புத்திரரான அர்ஜுனன் அப்பொழுது பலவிதங்களாக பிரிந்துள்ள, அதாவது தனித்தனியாக உலகம் முழுவதையும் எல்லா உலகங்களையும் தேவ தேவனான ஸ்ரீ கிருஷ்ண பர பகவானுடைய அந்த திருமேனியின் ஒரே இடத்தில், எல்லா உலகங்களும் அவருடைய திருமேனியினுடைய ஒரே இடத்தில் இருக்கான். அந்த அந்த ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பார்க்கிறாரு. இது வந்து பதிமூன்றாவது ஸ்லோகம்ங்க. இப்பொழுது இன்னும் பதினான்காவது ஸ்லோகம் நிறைய இருக்கு. அந்த ஸ்லோகங்களில் எல்லாம் இன்னும் மிகவும் மிகவும் அற்புதமாக வந்து இந்த விஸ்வரூப தரிசன காட்சியை வந்து அழகாக வர்ணித்து கூறப்பட்டுள்ளது. இந்த பகவத்கீதை தாய் வந்து நமக்கு வந்து ஞான பாலை கொடுத்து நமக்கு வந்து பகவத்கீதை தாய் மிகவும் அற்புதமாக வர்ணித்து கூறியுள்ளார் என்றுதான் கூற வேண்டும். இப்பொழுது அடுத்தடுத்து நாம் வந்து என்ன இருக்கிறது என்பதை நாம் அடியருடைய அடுத்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஒரே பதிவில் கூறிக்கொண்டே வந்தால் என்ன எவ்வளோ பெரிய வீடியோவோ வீடியோவாக இருக்கே அப்படின்னு வந்து நிறைய பேர் கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா? அதனால தான் கொஞ்சம் நிப்பாட்டுவோம். அடுத்த பதிவில் இந்த அழகான ஒரு விஸ்வரூப தரிசனத்தை பற்றி அடியேன் உங்களுக்கு கூடிய கூறக்கூடிய பாக்கியத்தை அருளப் பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு விடை பெறுகிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேட்டி ரஜுலா விஜயராகவன். நன்றி.